வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். லெபனானில் உள்ள பெக்கா மற்றும் பால்பெக் ஆகிய பகுதிகளில் உள்ள ஹெஸ்போல்லாவின் ஆயுத கிடங்குகளை இஸ்ரேலிய விமானப்படை IAFஇன் விமானங்கள் தாக்கியதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDF சனிக்கிழமை இரவு தெரிவித்துள்ளது. கூடுதலாக சனிக்கிழமை முன்னதாக வடக்கு Israel இல் ஹெஸ்போல்லாவால் ஏவப்பட்ட பல டசன் ரொக்கெட்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தெற்கு லெபனானில் 7 வெவ்வேறு பகுதிகளில் உள்ள ஹெஸ்போல்லா ஆயுத சேமிப்பு வசதிகள் மற்றும் இராணுவ உள்கட்டமைப்புகளை IAF தாக்கியது என்று IDF மேலும் கூறியது. கடந்த ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி Israel உக்கு எதிரான ஹெஸ்போல்லாவின் போர் அந்த அமைப்பு Gaza வில் ஹமாஸை ஆதரிப்பதற்காக என்று தொடங்கிய போதிலும் இப்போது அந்த நோக்கம் மாறி ஹெஸ்போல்லாவின் இருத்தலுக்கான போராக உருவெடுத்துள்ளது என்று ஒரு ஹெஸ்போல்லா ராணுவ ஆதாரம் சிறிய லெபனான் சார்பு செய்தி நிறுவனமான RTR தெரிவித்துள்ளது. Israel தனது ராணுவ எடையை Gaza விலிருந்து வடக்கு முன்னணிக்கு செலுத்துகிறது என்பதை ஹெஸ்போல்லா புரிந்து கொண்டதால் இந்த மாற்றம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வார தொடக்கத்தில் லெபனானின் தரை சூழ்ச்சிகளுக்கான தயாரிப்பில் வடக்கு Israel இல் பயிற்சிகளை முடித்த பின்னர் IDFஇன் 9வது படைப்பிரிவில் பேசிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலன், எமது போரின் ஈர்ப்பு மையம் வடக்கு நோக்கி நகர்கிறது. இனி எமது பிரதான கவசம் Gaza விலிருந்து தெற்கு லெபனானுக்கு திரும்புகிறது என்றார். தெற்கில் Gaza வில் நாங்கள் எங்கள் பணிகளை முடிக்கும் போது வடக்கில் ஒரு முக்கியமான பணி உள்ளது. எமது எல்லை பாதுகாப்பு, எல்லையோர நகரங்களின் பாதுகாப்பை மீட்டெடுப்பது மற்றும் எல்லையோர நகர குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிப்பது. அதை நாம் இனியும் பிற்போட்டு கொண்டு செல்ல முடியாது. உறுதியான முடிவு ஒன்று எடுக்கப்பட வேண்டும். அதை மிக விரைவிலும் எடுக்க வேண்டும் என்று கூறினார். லெபனானுக்குள் IDF நுழைவதை பற்றிய சொல்லாட்சிகள் வெறும் பேச்சை காட்டிலும் தீவிரமானவை என்று கேலன் தொடர்ந்து தெரிவித்தார். அக்டோபர் 7ஆம் தேதி தெற்கு Israel இல் ஹமாஸால் படுகொலை செய்யப்பட்ட சில வாரங்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய படைகள் Gaza வுக்குள் நுழைந்தது. அதுவே வடக்கிலும் நடக்கப் போகிறது. பிரச்சனையை தீர்க்க வேண்டுமென்றால் நமது படைகள் லெபனானுக்குள் செல்ல வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்ரேலிய ஊடகம் மாரிவ் சனிக்கிழமை 179வது கவசப்படையின் தளபதி கேர்னல் இட்சிக் அல்பாசியுடன் ஒரு நேர்காணலை வெளியிட்டது. அவர் Gaza போரில் தனது திறமைகளை வளர்த்து கொண்ட பின்னர் லெபனானில் நடக்கும் பெரிய நிகழ்வுகளுக்காக பயிற்சி பெற்றதாகவும் அதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். மாரிவின் ராணுவ நிபுணர் அபி அஷ்கனாஷி இது லெபனானில் போரை குறிக்கிறதா என்று கேட்டபோது கேர்னல் இட்சிக் அல்பாசி அதைத்தான் குறிக்கிறது என்று குறிப்பிட்டார். இனி ஹெஸ்போல்லாவுக்கு எதிரான எந்த ஒரு போரிலும் Israel இன் நோக்கம் லெபனானில் ஹெஸ்போல்லாவை முற்றிலுமாக ஒழிப்பதாக இருக்கும் என்றும் ஹெஸ்போல்லா மேலிடம் நம்புகிறது. அதனால் அவர்களும் அப்படியான மோதலுக்கு தயாராகிறார்கள் என்று RTRிடம் பேசிய ஹெஸ்போல்லா ஆதாரம் கூறியது. அதே நேரத்தில் ஹெஸ்போல்லாவின் ராணுவ அனுபவத்தை மேற்கோள் காட்டி அந்த இலக்கை IDF அடைய முடியுமா என்ற சந்தேகத்தை ஆதாரம் வெளிப்படுத்தியது. கடந்த அக்டோபரில் Israel உக்கு எதிராக போர் தொடுக்கும் ஹெஸ்பொல்லாவின் முடிவை சிரிய லெபனான் சார்பு செய்தி நிறுவனமான RDR ஊடகத்திடம் பேசிய ஆதாரம் நியாயப்படுத்தியது. ஹெஸ்பொல்லாவின் தாக்குதலுக்கான தேர்வு தற்செயலான அவசரமான முடிவு அல்ல என்று கூறிய அந்த இராணுவ ஆதாரம் மேலும் கூறிய போது, தற்போதைய இஸ்ரேலிய அரசாங்கம் பாலஸ்தீனியர்களை குறிவைக்கும் அளவுக்கு லெபனானியர்களை இலக்காக கொண்ட ஒரு இறுதி இராணுவ திட்டத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்தது என்று ஹெஸ்பொல்லாவின் தலைமை மதிப்பிட்ட பின்னர் முழு அளவிலான போருக்கு போக முடிவு செய்யப்பட்டதாக கூறியது. நேதன்யாகுவின் அரசாங்கம் 2022 பதவியேற்றது. அது ஹமாஸின் அக்டோபர் 7ஆம் தேதிய படுகொலை மற்றும் Israel மீது தாக்குதல் நடத்த தொடங்க ஹெஸ்பொல்லாவின் முடிவுக்கு சுமார் ஒரு வருடம் முன்பு. ஹெஸ்பொல்லா தலைமையிலான மதிப்பீட்டின்படி நேதன்யாகு அப்போதே லெபனான் போருக்கு திட்டமிட்டு விட்டார்.